அன்பின் வடிவங்களே, தனி மனிதன் தன்னுடைய திறனையும் ஆற்றலையும் தன்னுடைய சுய நலனுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் ஒட்டுமொத்த உலக நலனுக்காக பயன்படுத்த வேண்டும். ஒருவன் எத்தகு சுகத்தை அனுபவித்தாலும் எத்தகு செல்வத்தை வாழ்வில் அடைந்தாலும் சமூகமே அதற்கு ஆதாரமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்விற்குரிய எல்லா நலன்களையும் சமூகத்திடமிருந்தே நாம் அடைகிறோம். நாம் பலன்களை அடைய காரணமாயிருக்கும் மக்கள் சமூகத்திற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஈடற்ற இந்த நன்றி கடனை செலுத்த நம்மால் முடிந்தவரை இந்த மக்கள் சமூகத்திற்கு சேவையாற்றுதல் வேண்டும். உண்மையான ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் பிறருக்கு சேவை புரியும் போது எந்த அமைப்பை குழுவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் அடையும் ஆனந்தம் மிக பெரிது. சேவை புரிவதற்கான உங்கள் ஆர்வமே நீங்கள் புரிய நினைக்கும் சேவைக்கான சக்தியையும் திறனையும் அளிக்கிறது. நவீன வாழ்வில் இப்போதெல்லாம் பெரும்பாலும் மக்கள் தத்தம் நல்வாழ்வை மட்டுமே சிந்தித்து செயல்படும் சுயநல நோக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பொதுநலன் குறித்த ஆர்வமோ அக்கறையோ போதுமான அளவு அவர்களுக்கு இருப்பதே இல்லை. ஒருவன் சதா தன்னை பற்றியும் தன் உடம்பை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் தன்னுடைய தேவைகளை பற்றியுமே நினைப்பானேயானால் அவன் ஒரு முழுமையான சுயநலவாதி. சுயநலமற்ற சேவையொன்றே ஒரு மனிதனுக்கு மானிட மேன்மையை அடைவதற்கான ஊக்கத்தை அளிக்கிறது. ஒருவருடைய இதயத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் மனித நேயத்தை தட்டி எழுப்புவதற்கு தேவையான வலிமையையும் தைரியத்தையும் கொடுக்கிறது. உள்ளார்ந்த அன்போடு புரியும் அனைத்து சேவைகளும் ஆண்டவனுக்கே அர்ப்பணமாகின்றன. சேவை புரியும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் இறைவன் தந்த பரிசாக கருதி மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். இந்த உயர்ந்த மனநிலையோடு சேவை தொடர்ந்து ஆற்றப்படும் போது அது மனிதன் தன்னைத்தான் அறியும் மெய்யுணர்விற்கு வழிவகுக்கும். சேவை செயல்பாடுகளோடு உங்களை பிணைத்து கொள்ளுங்கள். சமூகத்திற்கு சேவை புரிதல் என்பது கடவுளுக்கு சேவை புரிதலே என்பதை உறுதியாய் உணருங்கள். கடவுளின் அன்பை அடைய இதுவே சாலச் சிறந்த வழி. அனைவரையும் நேசியுங்கள், அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். உங்கள் வாழ்வு முழுவதும் இதனால் புனிதப்படுத்தப்படும். சேவையின் நோக்கமே செருக்கை நீக்கி அன்பையும் கருணையையும் மனதில் விதைப்பதேயாகும். சேவையானது உலகப்பற்றுதலை நீக்கி தெய்வ பற்றுதலை ஏற்படுத்துகிறது. தெய்வத்தின் பாதையை நோக்கி வழிநடத்துகிறது. அது பேரானந்தத்தையும் பெருமகிழ்வையும் மனித இனம் முழுமைக்குமாக ஏற்படுத்தி விடுகின்றது. மனிதனுக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவை என்பதால் ஆன்மீக பாதையில் சேவையே முதற்படியாக இருக்கிறது.
அன்பின் வடிவங்களே, நம் இதயம் மனித குலம் முழுவதற்குமாக அன்பு செலுத்த விரிய வேண்டும். நம் சுயநலம், சுய விருப்பம், நம் குடும்பம் சார்ந்த விருப்பம் என்பதெல்லாம் நம் இதயத்தை சுருக்கி விடுகின்றன. சேவையே இதை சரியாக்க வல்ல மாமருந்து. அது நிதானமாகவும் நிலையாகவும் மனித மனத்தை அகலப்படுத்துகிறது. நமக்கும் சமூகத்திற்கும் நல்ல மனமாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அன்பின் வழியாக அது அமைந்து விடுகிறது. ஒருவருடைய மனம் பலருடைய நலனுக்காக பரந்துபட்டதாக விரிகிறது. திரும்ப திரும்ப தேடி காண வேண்டிய ஆன்மீக பேருண்மை இது. நம் சேவை மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் நலனை தரக்கூடியதாகவே இருக்கிறது. நாம் அவர்களுக்கு புரிவதும் இறைவனுக்கு புரியும் சேவையே. மனப்பக்குவத்தினால் ஏற்படக்கூடிய இந்த உணர்வை அடிக்கடி மறந்து போகிறோம். அது குறித்து கவலை வேண்டாம். தொடர்ந்து சேவை புரியுங்கள். யாருக்கு சேவை புரிகிறோமோ அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். அவரவர் ஆன்மீக நம்பிக்கைக்கு மதிப்பளிக்க வேண்டும். அவர்களின் நம்பிக்கையின் வழி அவர்களை அறிய வேண்டும். அவரவர் நிலையிலேயே அவர்களை அறிய வேண்டும். மக்களுக்கு சேவை புரிய, ஆறுதல் கூற, ஊக்கம் தர கரம் உயர்த்தும் போது கடவுளுக்காகவே உன் கரம் உயர்கிறது. ஏனெனில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருப்பது கடவுளே அல்லவா?